Praise the Lord. நான் ஒரு வருஷத்தில் அதிக முறை அஹ், வேதத்தை படித்து முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களா? கண்டிப்பாக இந்த வசதி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதிக முறையில் அட்லீஸ்ட் நான் ஒரு முறையாச்சும் படித்து முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் you version சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் வந்துட்டு இங்கிலீஷ் இருக்கும், தமிழ் இருக்கும், உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் இருக்குமோ எல்லா லாங்குவேஜும் இருக்கும். இல்லை தமிழில் பார்த்தீங்கன்னா ஆறு மொழிபெயர்ப்பு இருக்கும். இல்லை நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா டிஏஓ விபிஎஸ்ஐ இதை நீங்கள் வந்துட்டு டி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா டிஃபால்ட்டாகவே அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிடும். இல்லை இந்த ஸ்பீடு இருக்கும் பார்த்தீங்கன்னா point seven five, one point two five, one point seven ஃபைவ்னு இருக்கும். இது வந்துட்டு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஓகே. டூ பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எக்ஸ்ட்ரீம் ஸ்பீடு இருக்கும். அது உங்களுக்கு டக்கு வேக வேகமாக போகும்.
ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம்.
அதை நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஆடியோ ப்ளே ஆகிட்டே இருக்கும். சேம் டைமு நீங்கள் பைபிளை ஓப்பன் பண்ணணும். நீங்கள் பைபிள் பார்க்காம ஜஸ்ட்டு இந்த ஆடியோ கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. பைபிளில் வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த ஆடியோ ப்ளே ஆக ஆக உங்கள் ஃபிங்கர் நல்லா அந்த வேர்டை நீங்கள் வந்துட்டு அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். சேம் டைம் நீங்கள் வாயை திறந்தும் நீங்கள் வந்து சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இதை ஈஸியாகவே வந்துட்டு நம்ம பைபிளையும் வந்து கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து நம்ம லாக் பண்ணிட்டா கூட நம்ம மொபைலில் வந்துட்டு ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டாலுமே இது வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ளேயாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். All the best. God bless you.